சமுதாயக் கேடு. சமூகத்தில் ஏற்படுகின்ற ஒழுங்கீனங்கள், ஒழுக்கமற்ற தன்மை. இது யாரெல்லாம் பொறுப்பு என்றால் அரசு அதிகாரிகள், அரசியல் தலைவர்கள், அரசியல் கட்சிகள், பணம் படைத்தவர்கள், காவல்துறை குறிப்பாக. வேலியே பயிரை மேய்கிறது என்று சொல்வார்களே, அந்த விதத்தில் துஷ்பிரயோகம், அதிகாரத்தை துஷ்பிரயோகம் செய்து சிறிய விஷயங்களை பெரிதாக்கி அவர்களை துன்புறுத்தி சிறையில் அடைத்து அது ஒரு பேசு பொருளாக மக்கள் ஆங்காங்கே கூட்டமாக நின்று கோஷம் எழுப்புகிறார்கள். சாலையிலே அமர்ந்து போக்குவரத்தை தடுக்கிறார்கள். காரணம், கவனத்தை திருப்ப வேண்டும் என்பதற்காக. அரசியல் குறுக்கீடு ஒரு புறம், தேவைக்கு அதிகமாக பணத்தை சேர்த்து வைப்பது, லஞ்சம், நேர்மையற்ற முறையில் பணத்தை சேமித்து தன்னுடைய சுக வாழ்க்கைக்காக சேர்த்து வைப்பது, இதையெல்லாம் அரசு கண்காணித்து வருகிறது. எங்கெல்லாம் அவர்களுக்கு தகவல் கிடைக்கிறதோ, துப்பு கிடைக்கிறதோ, அங்கே பொறுத்திருந்து அதை கவனித்து பின்னே அதிகாரிகளுடன் சென்று தேடி பிடித்து ஆராய்ந்து கட்டுக்கட்டாக அவர்கள் பணத்தை எடுத்து வருகிறார்கள். அதையெல்லாம் நம்மால் பார்க்க முடிகிறதே. காரணம், மக்களுக்கு, சில அதிகாரிகளுக்கு, அரசியலில் இருப்பவர்களுக்கு, அவர்களுக்கு பணம் தேவைப்படுகிறது. உழைப்பவர்கள் உழைத்து கொண்டே இருக்கிறார்கள். ஆனால் அதிகாரம் உள்ளவர்கள் அதை துஷ்பிரயோகம் செய்கிறார்கள். காவல்துறை, அரசியலில் இருக்கக்கூடிய ஆட்சியில் இருக்கக்கூடிய அதிகாரிகள், இவர்களெல்லாம் சேர்ந்துதான் இந்த மக்களையே கூட்டம் போட்டு பிரஸ்ஸுக்காரர்களை வரவழைத்து அவர்கள் வெளிச்சத்திற்கு கொண்டு வருகிறார்கள் என்று செய்திகளை படிக்கும் பொழுது இப்படித்தான் நடக்கின்றது. அங்கே கட்டுக்கட்டாக பணம் எடுத்தார்கள், இங்கே தேடி எதுவும் கிடைக்கவில்லை, சிறைக்கு சிறை தண்டனை. இன்னும் சிலர்கள் உயிரே போய்விடுகிறது. ஜாதி மறுப்பு கல்யாணத்தினால் எத்தனை பிரச்சனைகள். இன்றும் இந்த சாதி ஒழியவில்லை. அது கிராமத்தில் நடக்கிறது. 2 பேர் விரும்பி திருமணம் செய்து கொண்டால் அந்த பெற்றோர்கள் பிள்ளைகளை கொடுமைப்படுத்துகிறார்கள், தற்கொலை செய்து கொள்கிறார்கள். இதெல்லாம் அன்றாடம் செய்திகள் மூலம் நடக்கிறது. இதற்கு யார் பொறுப்பு? சமுதாயமா, தனி மனிதனா, காவல்துறையா, அரசா, அரசு அதிகாரிகளா? இதை நான் பதிவு செய்கிறேன் என்றால் சமுதாயத்தின் மீது இருக்கக்கூடிய ஒரு அக்கறையினால் நான் என்னால் செய்ய முடியும், நான் தடுக்க முடியும், லஞ்சம் கொடுக்காமல் இருக்க முடியும், நேர்மையாக செயல்பட முடியும். இது போன்ற பதிவுகளை மற்றவர்களுக்கு என்னால் முடிந்ததை அவர்கள் செய்யாமல் இருப்பதற்கு இது உதவியாக இருக்கும். இல்லை என்றால் என்னிடமே சண்டைக்கு வருவார்கள். நீ துப்பு கொடுத்தாயா என்று காவல்துறை ஆட்களை அனுப்பி வைக்கும். நீ என்னென்னமோ பேசுகிறாயே, நீ என்ன ஒழுக்கமானவனா, உனக்கு என்ன தெரியும், அரசியல் தெரியுமா, ஆட்சி தெரியுமா என்றெல்லாம் கேள்விகள் கேட்பார்கள். அதனால் இதுபோல பொதுவெளியில் பகிரும் பொழுது குறைவான பிரச்சனைகள்தான், ஆனால் வெளிச்சமாக அது பகிரப்படும். எனவே நண்பர்களே, நம்மால் முடிந்தவரை மற்றவர்களுக்கு பகிர்வதோடு இதை யாரும் செய்யாமல் இருப்பதற்கு நம்மால் முடிந்த உதவியை செய்ய முடியும். சமுதாய அக்கறையோடு விழிப்புணர்வோடு இருப்போம். கொடுமைகளை செய்யாமல் இருப்போம். தவறுகளை தட்டி கேட்போம். அதிகாரிகளுக்கு நாம் தெரிவிப்போம். பெட்டிஷன் கொடுக்கிறோம். அரசியல்வாதிகளுக்கு நாம் எதுவும் செய்ய முடியாது. ஆனால் ஆட்சியை நடத்துபவர்களுக்கு நம்மால் நம்முடைய கருத்துக்களை சொல்ல முடியும். நம்மால் முடிந்ததை நம்மால் செய்வோம். நமக்காக நாம், மக்களுக்காக நாம், நாட்டிற்காக நாம்.